சுமார் அறுபது இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு அந்த மலை உச்சியில் இருக்கிற கார்த்திகை தீப தூணில் ஏற்றப்பட்டது, கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கான வரலாற்று ஆய்வுகள் ஆதாரபூர்வமாக இருக்கிறது. கார்த்திகை தீப தூணை அக்கா தொல்லியல் துறை ஆய்வாளர் அக்கா கனிமொழி அவர்கள் அது வந்து கார்த்திகை தீப தூண் இல்ல, நில அளவைக்கல் அப்படின்னு போற போக்குல அடிச்சு விட்டு போய் எல்லையில் அந்த எல்லையோட முடிவுல வைக்கப்படுறதுதான் எல்லை தூண். மலை உச்சியில எங்கக்கா எல்லை இருக்கு? மலை உச்சியில யாராவது எல்லை தூண் வைப்பாங்களா? உங்கள் உட்கட்சி பூசலே சரி செய்ய முடியாத தமிழக முதல்வர் மதுரையின் வளர்ச்சிக்கா என்ன செய்ய திட்டத்தை கொண்டு வர முடியும் உங்களால? திரு கோ தளபதி அவர்களே, அங்க போராடுறவங்க பூரா திருப்பரங்குன்றத்துக்காரங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? நீங்க திருப்பரங்குன்றத்துல தானே இருக்கீங்க. உங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள் கேட்கும் கமிஷன்கள் அதிகம். இதெல்லாம் பார்த்துட்டு வர வேண்டிய முதலீட்டாளர்களை பூரா நீங்கள் ஆந்திராவுக்கு விரட்டி கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் மதுரையின் வளர்ச்சிக்கு எது வேண்டும் டேஸ் அரசியலா என்று குறிப்பிடுகிறீர்கள். அனைவருக்கும் வணக்கம். அக்கா கனிமொழி அவர்கள் மதுரை திருப்பரங்குன்றம் ஆஹ் முருகன் கோவில் மலை உச்சியில இருக்கிறக்கூடிய அந்த தீபத்தூண், கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தூண் தீபத்தூண் இல்லை எல்லைக்கல் என்று அக்கா சொல்லியிருக்காங்க. அக்கா எப்ப தொல்லியல் துறை ஆய்வாளராக மாறினாங்கன்றது தெரியல. அதாவது எந்த எல்லை தூண் எல்லையில் அந்த எல்லையோட முடிவுல வைக்கப்படுறதுதான் எல்லை தூண். மலை உச்சியில எங்கக்கா எல்லை இருக்கு? மலை உச்சியில யாராவது எல்லை தூண் வைப்பாங்களா? அங்க எதற்காக மலை உச்சியில அது என்ன என்ன காரணத்துக்காக அங்க ஒரு எல்லை தூண் வைக்கப்படும்? அதாவது சுமார் அறுபது இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு வரை அந்த மலை உச்சியில் இருக்கிற கார்த்திகை தீப தூணில் ஏற்றப்பட்டது, கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது என்பதற்கான வரலாற்று ஆய்வுகள் ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் காமராஜர் பக்தவச்சலம் முதல்வராக இருந்தபோது அன்றைய திமுக சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த கார்த்திகை தீப தூணிலை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று போராடி இருக்கிறார். சுமார் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அப்ப அந்த காலகட்டங்கள்ல வந்து போராடின அந்த திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர் போராடினாரே, அந்த காலகட்டத்துக்கும் கார்த்திகை தீபம் அந்த ஏற்றப்படாமல் இருந்ததற்கும் ஒரு எவ்வளவு ஒரு முப்பது வருடம் தான் டிஃபரெண்ட் இருந்திருக்கும். இப்ப நம்ம அறுபது வருஷம் எழுபது வருஷம் சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது கார்த்திகை தீபத்தூணை அக்கா தொல்லியல் துறை ஆய்வாளர் அக்கா கனிமொழி அவர்கள் அது வந்து கார்த்திகை தீபத்தூண் இல்ல, ஆஹ் நில அளவைக்கல் அப்படின்னு போற போக்குல அடிச்சு விட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய விவாதம் ஆயிருச்சு. இது கார்த்திகை தீபம் தூணா நிலவை அளவைக்கல் தூணா என்பதற்காக ஒரு மிகப்பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. அக்கா ஒரு ஓட்டு வங்கிக்காக திரு கனிமொழி அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சிலரின் ஓட்டு வங்கிக்காக பெரும்பான்மை சமூகத்தின் ஓட்டை இழக்கவும் தயாராகிவிட்டார்கள் போல. ஆனால் இங்க இன்னொன்னு அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர், அதாவது இதற்கு முன்பு நவாஸ்கனி அவர்கள் மலையில் வந்து மட்டன் சாப்பிட்டு, அவர் கூட வந்தவங்களாம் மட்டன் சாப்பிட்டு போன போதெல்லாம் அக்கா கனிமொழி அவர்களும் தமிழக முதல்வரும் அமைதி காத்தார்கள். அதன் பின்பு முருக பக்தர் மாநாடு அந்த டயத்துல மக்கள் எழுச்சி பொங்க நடந்த போது கூட ஏதாவது கருத்து தெரிவித்தால் பெரும்பான்மை சமூக மக்களின் ஆஹ் எதிர்ப்பை நம்ம சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாங்க. ஆனா இப்ப போற போக்குல அது முழுமையா எதுக்கவும் இல்ல ஆதரவும் இல்ல. ஆனா அக்கா வந்து ஆஹ் இது நில அளவைக்கள் அப்படின்னு போற போக்குல அடிச்சு விட்டு இந்த மேட்டர் வந்து திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. இது கண்டிப்பாக வரும் தேர்தலில் இந்துக்கள் மத்தியில் திமுகவுக்கான எதிர்ப்பு அலை வாக்குகளாக மாறும் என்பது வந்து நம்ம மக்கள் மத்தியிலே பார்க்க முடியுது. ஏன்னா சுமாரா அறுபது எழுபது வருடங்கள் போராட்டம், இது நூறு வருடங்கள் இரண்டாம் உலக போருக்கு பின்பு தீபம் ஏற்றலாம் அப்படின்ற ஒரு பெரும் மகிழ்ச்சியில மக்கள் இருந்துகிட்டு இருக்கையில அக்கா வந்து தீபத்தூணுல நில அளவைக்கள் அப்படின்னு போற போக்குல அடிச்சு விட்டு போனது வந்து கண்டிப்பா மக்கள் மத்தியில் அக்கா உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலை இருக்கிறது. அது வரும் தேர்தலில் எதிரொலிக்கும். அடுத்ததாக தமிழக முதல்வர் ஒரு பதிவு போ பண்ணியிருக்காங்க ட்விட்டர்ல, திருப்பரங்குன்ற விஷயத்தை குறிப்பிடாம மறைமுகமா, அதாவது மாமதுரை வளர்ச்சிக்கு எந்த அரசியல் தேவை, வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலா? சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எய்ம்ஸ், மெட்ரோ, தொழிற்சாலை, அதாவது மத்திய அரசு கொண்டு வர போற திட்டங்களை தான் முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா தமிழக முதல்வர் மதுரையின் வளர்ச்சிக்கு என்ன செஞ்சிருக்காரு? மாநகராட்சியில இருநூறு கோடி ஊழல், சுமார் இருநூறு கோடி ரூபாய் ஊழல். அவருடைய ஆட்சி காலத்துல மேயர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார், மேயர் கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், மண்டல் தலைவர்கள் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரையும் மேயரை நியமிக்க முடியல தமிழக முதல்வரால். அடுத்து யார் மதுரைக்கு மேயர் அப்படின்னு நியமிக்க முடியல. காரணம் திமுக, மதுரையில் உள்ள திமுகவினர் உட்கட்சி பூசல். உங்கள் உட்கட்சி பூசலே சரி செய்ய முடியாத தமிழக முதல்வர் மதுரையின் வளர்ச்சிக்கா என்ன செய்ய திட்டத்தை கொண்டு வர முடியும் உங்களால? தம் மதுரையில வந்து நடக்கிற அந்த உட்கட்சி பூசல்ல இதுவரையும் மதுரை மேயரை பதவி நீக்கம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? அடுத்து எந்த கோஷ்டி மேயரை நியமிக்கணும்? இவரை நியமிச்சா அவருக்கு அவருக்கு பிரச்சனை, அவரை நியமிச்சா இவர் பிரச்சனை, இப்படி அவருடைய கட்சியில் இருக்கிற உட்கட்சி பூசலையை முதல்வரால சரி செய்து ஒரு மேயரை நியமிக்க முடியாத முதல்வர் மதுரையில் எந்த வளர்ச்சி, என்ன வளர்ச்சி வேண்டும் என்பது அது எய்ம்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு, central government, metro central government தான் கொண்டு வரப்போகுது. தொழிற்சாலைகள் தொழிற்சாலைன்றாரு. ஆஹ் இதுவரையும் இப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பின்பு எத்தனை புதிய முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டிற்கு முதல்வர் கொண்டு வந்திருக்கார்? தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முதலீட்டாளர்கள் பலரும் இங்க வந்து இடத்தை பாக்குறாங்க. இங்க வரப்போது அது தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் நாலு லட்சம் கோடியில வந்து இங்க பெரிய நிறுவனம் வரப்போகுதுன்னு ட்வீட் போடுறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா அந்த நிறுவனம் விசாகப்பட்டினத்துக்கு ஆந்திராவுக்கு போகுது. காரணம், உங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள் கேட்கும் கமிஷன்கள் அதிகம். இதெல்லாம் பார்த்துட்டு வர வேண்டிய முதலீட்டாளர்களை பூரா நீங்கள் ஆந்திராவுக்கு விரட்டி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மதுரையின் வளர்ச்சிக்கு எது வேண்டும், டேஸ் அரசியலா என்று குறிப்பிடுகிறீர்கள். அது மட்டுமா, இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்தியாவிலே மிகப்பெரிய அவப்பெயரை மதுரைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது உங்களோட ஆட்சி தான். குப்பை மாநகரமாக நீங்க பெற்றுக் கொடுத்துருக்கீங்க. ஒரு ஆன்மீக பூமியை ஒரு குப்பை மாநகரமாக நீங்க பெற்று தரு. மதுரை திடீர்ன்ற ஒரு பகுதி இருக்கு, அதுக்குள்ள போய் பாருங்க. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் அந்த பகுதி மக்கள் எல்லாமே பெரும்பாலும் திமுகவுக்கு வாக்களிச்சவங்க தான். அந்த திடீர்னு பகுதிக்குள்ள நீங்க போய் பாருங்க, சாக்கடையும் அங்கவாடி மையம் பக்கத்துல பன்னி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி அசுத்தமான ஒரு நகரமாக மதுரையை உருவாக்கிய பெருமை உங்களைத்தான் சாரும். இப்ப மேயரே இல்லாம மதுரை மாநகராட்சி ரன் ஆயிட்டு இருக்கு. அப்ப என்ன திட்டங்களை கொண்டு வர முடியும்? ஆனா மண்டல் தலைவரை பூரா நீங்க வந்து ராஜினாமா பண்ண சொல்லிட்டீங்க. ஆனா இன்று வரை திமுகவோட ராஜினாமா செய்யப்பட்ட மண்டல தலைவர்கள் மண்டல தலைவர் போல செயல்பட்டு இதுக்கு முன்னாடி என்ன வருமானம் பார்த்தாங்களே அதே வருமானத்தை தான் இப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாம இருக்காதா? யாரு கண் துடைப்பு நாடகம் அனைத்துமே முதல்வர் செய்வது. அந்த இது மண்டல தலைவர் நாங்க ராஜினாமா பண்ண வச்சோம், இது அனைத்துமே கண் துடைப்பு நாடகம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஹ் திமுக எம்எல்ஏ திரு கோ தளபதி அவர்கள் சொல்றாங்க, வெளியூர் ஆட்கள் வந்துதான் வர்ற, யாரு வராம இருந்தாலும் எந்த பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி நவாஸ்கனி வந்து இது திமுக கூட்டணி கட்சி எம்பி நவாஸ்கனி திருப்பரங்குன்றத்துல எந்த தெருவுல இருக்காரு? கோட்டை தெருவுல இருக்காரா? எந்த தெருவுல இருக்காரு? அவரு ராமநாதபுரத்துல இருக்கிற நவாஸ்கனி திருப்பரங்குன்றத்துக்கு வந்த பின்னாடி தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அன்று இதே ஆஹ் திமுக எம்எல்ஏ திரு கோ தளபதி அவர்கள் சொல்லியிருக்கலாம்ல, வெளியூர் ஆட்கள் வருவதனாலதான் பிரச்சனை. அந்த துணிவு கோ தளபதிக்கு அன்று இல்லை. இன்னைக்கு மக்களோட எழுச்சி அங்க போராடுறவங்க எல்லாம் கோ தளபதிக்கு தெரியாதா? திரு கோ தளபதி அவர்களே, அங்க போராடுறவங்க பூரா திருப்பரங்குன்றத்துக்காரங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? நீங்க திருப்பரங்குன்றத்துல தானே இருக்கீங்க. கண்டிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் மக்கள் முடிவு செய்வார்கள்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் யார் வெற்றி பெற போகிறார் என்பதை மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபது வருடங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில திரு சேனா ராமச்சந்திரன் திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு சுமார் இருபத்தஞ்சு வருஷமா திமுகவால் அந்த தொகுதியில் வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து திமுக அந்த தொகுதியில தோல்வி அடைஞ்சுக்கிட்டு தான் வருது. இடையில் ஒரே ஒரு இடைத்தேர்தலில் மட்டும் டாக்டர் சரவணன் அவர்கள் திமுகவில் இருந்த போது வெறும் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் திமுக இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுச்சு. அந்த தேர்தல் கூட அதிமுக வாக்குகள் சுமார் நாற்பதனாயிரம் வாக்குகளை வந்து அமமுக டி டிடிவி தினகரன் அவர்கள் பிரிச்சனால வெறும் ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியில இடைத்தேர்தல்ல வெற்றி பெற்று ஒரு வருடம் மட்டும் எம்எல்ஏ இருந்தாங்க. அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா உங்களால திருப்பரங்குன்றம் தொகுதியில வெற்றி பெற முடியல. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னது போன்று மக்கள் முடிவு செய்வார்னு சொல்லியிருக்கீங்கல்ல, திருப்பரங்குன்றம் தொகுதியில் மக்கள் தீர்ப்பளித்து நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் அது இந்த கார்த்திகை தீபத்தூணில் திமுக எடுத்த முடிவுக்கு அடு கொடுத்த சம்பட்டி அடி, மக்கள் கொடுத்த சம்பட்டி அடியாக நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் வந்து உங்களை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை தோல்வியடைய செய்துவிட்டால் மக்கள் வந்து கார்த்திகை தீபத்தூணுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.